சிம்மராசி. சிம்மம் சனி வக்கர காலம் ஒரு பொன்னான காலமா? ஏன்னா சிம்மத்துடைய மனநிலை, சிம்ம ராசியை சேர்ந்த நீங்கள் என்ன அஷ்டம சனி போட்டு ஒரு பக்கம், இந்த பக்கம் ஜென்மத்திலே கேது, எல்லாரும் பயமுறுத்துறாங்க. குரு ஒருத்தர் தான் 11th ஹவுஸில் இருக்கார். பட் இருந்தாலும் அவர் வெறும் ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணுறாரு. பட் சனி 8th ஹவுஸில் family, health, mind, happiness, depression, disappointments, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. நிறைய பேர் சொன்ன வார்த்தை சிம்மராசியை சேர்ந்தவங்க ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, கோவம் நிறைய பேருக்கு வருது, கண்ட்ரோல் இல்லை, எமோஷ்னலாக வந்து ஒரு இம்பேலன்ஸ். ஏன்னா எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிற ராசி தான் சிம்மம். பெஸ்ட் இன் கிளாஸ், நான் பண்ணால் அது பெஸ்ட்டு, நான் சொன்னால் அது பர்ஃபெக்ட், நான் செஞ்சால் அது சக்ஸஸ் அப்படிங்கிற ராசியை சேர்ந்த சிம்மத்துக்கு லைஃப்பில் சோதனை மேலே சோதனை வந்து கூட இருக்கவங்களே ஒத்துழைக்காமல், ஃபேமிலியும் புரிஞ்சிக்காமல், மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது இப்போது எப்படி இருக்கும் அந்த சிம்மராசியோட மனநிலை? அப்படி தான் உங்களுக்கு ஒரு மனநிலை இருக்கும். ஒரு வேலை விஷயத்தில், ஒரு ஃபேமிலியில், ஒரு ஹெல்த்தில், ஒரு லைஃப்பில், ஒரு சேலஞ்சில், ஒரு விஷயத்தில் ஒரு ஃபோக்கஸே இல்லை. ஒரு ஸ்டூடெண்ட்டாக கூட நிறைய பேர் பேரண்ட்ஸ் சொன்னாங்க, என் பையன் நல்லா படிப்பான், ஆனால் இந்த சமயத்தில் ஏதோ ஒரு மாதிரி டல்லாகிறான். என் பொண்ணு நல்லா படிப்பா, இப்போ ஏதோ அவளுக்கு கான்சன்ட்ரேஷன் குறையுது, மெமரி லாஸ் ஆகுது. அது அந்த ராசியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. அந்த மாதிரி 8th ஹவுஸில் அப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. பட் நான் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, குரு ஆல்ரெடி அங்கே 11ல் வந்து உங்களுக்கு பொசிஷனில் இருக்குது. ஸோ அதோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஆஸ் மச் அஸ் பாசிபிள் உங்களுக்கு என்னென்ன நல்லதை செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. இப்போ சனி 8th ஹவுஸ்ல இருந்தாலும் வக்கர காலத்தில் அது பின்னோக்கி நகர ஆரம்பிச்சிடும். பின்னோக்கி நகரும் போது அந்த அஷ்டம சனியுடைய பலனில் உள்ள நெகட்டிவிட்டியை அதுவே கட் பண்ணும் செல்ஃபா. இதுதான் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடம் ராஜயோகம். ஒரு கிரகம் வந்து தன்னைத்தானே வந்து ட்விஸ்ட் பண்ணிக்கும். அப்படி ட்விஸ்ட் பண்ணும்போது அந்த 8th ஹவுஸுடைய ஆக்டிவேஷனை மாற்றும். 8th ஹவுஸுடைய ஆக்டிவேஷன் மாற்றுச்சுனாக்கா உங்களுக்கு என்ன நடக்கும்னா, அதில் நடக்கக்கூடிய கெடுதலை நிறுத்தி அதில் நடக்கக்கூடிய நன்மைகளை நடத்தும். சரி, 8னா என்னங்க நல்லது? 8 நாளே கெட்டது தானே. 8ல் நிறைய நல்லது இருக்குது. ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் நல்லா நீண்டு நெடுங்காலம் வாழணும்னா அந்த 8 பலமாக இருக்கணும். ஒரு மனிதன் வந்து எத்தனை கண்டங்கள் வந்தாலும் அதுலேருந்து தப்பிச்சிட்டேன் நான், பெரிய ஆக்சிடென்ட் நான் தப்பிச்சிட்டேன், எஸ்கேப், என் காரு தூள் தூளாயிடுச்சு, பட் நான் தப்பிச்சிட்டேன். ஆகாயத்திலேருந்து குதிச்சேன் நான், பட் நான் தப்பிச்சிருக்கேன். வெள்ளம் வந்தது நான் தப்பிச்சிருக்கேன். எத்தனையோ கண்டங்கள், நெருப்பு தீக்காயங்கள் நான் தப்பிச்சிருக்கேன். இதுதான் அந்த கண்டங்களை தப்பிக்க வைக்கிறது 8. அவமானங்கள்லேருந்து காப்பாற்றுறது 8. அவமானத்தை கொடுக்குறதும் 8, அவமானங்களை காப்பாற்றுறதும் 8. அந்த 8ஆம் இடம் வலுவாக இருந்தால் உங்களுக்கு நடக்கக்கூடிய அவமானங்களும் உங்களை காப்பாற்றப்படும். ஸோ 8th house அப்படிங்கிறது என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸை லைஃப்பில் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க. அஷ்டம சனியில் மன நெருக்கடி, மனக்குழப்பம், வருத்தம், ஒன்றும் புரியல, எங்கே காலை வச்சா தடங்கள், நம்ம நேரம் அப்படி இருக்குது அப்படின்னு ஒரு மாதிரி நிறைய பேர் தயக்கப்பட்டு ஒரு முயற்சி செய்ய முடியாமல், ஒரு விஷயத்தில் முழுமையாக ஈடுபட முடியாமல், ஒரு மாதிரி இதெல்லாம் சரியாக வருமான்ற செல்ஃபாகவே ஒரு டவுட் வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லேருந்து உங்களை அப்படியே இந்த 137 நாட்கள் மாற்றம் செய்ய போகுது.